ஓம் ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. நான்முகன்திருவந்தாதி. ஸ்ரீராமப்பிள்ளை அருளிச் செய்த தனியன் நாராயணன் படைத்தான் நான்முகனை நான்முகனுக்கேறார் சிவன் பிறந்தான் என்னும் செல் சொல் சீரார் மொழி செப்பி வாழலாம் நெஞ்சமே மோய் பூ மழிசை பரன்னடியே வாழ்த்து. நான்முகனை நாராயணன் படைத்தான் நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான் யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் நாள் உருளை சிந்தாமல் கொன்மின் நீர் தேர்ந்து தேருங்கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பார் ஆரும் அறியார் அவன் பெருமை ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே எத்தவம் செய்தாருக்கும் அருள் முடிவதாழியான் பாழ் பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆளில் துயின்றதுவும் ஆரறிவார் ஞாலத்தொரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அரு பொருளையான் அறிந்தவாறு ஆறு சடை கரந்தான் அண்டர்கோன் தன்னோடும் கூருடையன் என்பதுவும் கொள்கை கொள்கைத்தே வேறொருவர் இல்லாமை நின்றானை எம்மானை எம்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து தொகுத்தவ தொகுத்து வரத்தனாய் தோளாதான் மார்பம் பகிர்த்த உளை வளை உயிர் தோள் மாலே உகத்தில் ஒரு நான்று நீ உயர்த்தி உள்வாங்கி நீயே அருணான்குமானாய் ஹரி அரியார் சமணர் அரிய அயர்த்தார் பௌத்தர் சிறியார் சிவப்பட்டார் செப்பில் வெறியாய மாயவனை மாலவனை மாதவனை ஏத்தாதார் ஈனவரே ஆதலால் இன்று இன்றாக நாளையாக இனி இது சிறிதும் நின்றாக நின்னருள் என் பாலதே நன்றாக நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனை நீ என்னை அன்று இலை இழை துணை மன்றென் நெஞ்சே ஈசனை வென்ற சிலை கொண்ட செங்கன்மாள் சேரா உளை கொண்ட ஈர் ஐந்தலையான் இலங்கையை ஈடளித்த கூரம்பன் அல்லால் குறை குறை கொண்டு நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறை கொண்ட மந்தரத்தால் வாழ்த்தி கரை கொண்ட கண்டத்தான் சென்னிமேல் ஏற கழுவினான் அண்டத்தான் சேர்வடியை ஆங்கு ஆங்கார வாரம் அது கேட்டு அழல் உவிழும் பூங்கார் அரவணையான் பொன்மேனி யாம் கான் வல்லமே அல்லமே மாமலரான் வார்சடையான் வல்லரே அல்லரே வாழ்த்து வாழ்த்துகவாய் காண்க கண் கேட்க செவி மகுடம் தாழ்த்தி வணங்குமின்கள் தன்மலராள் சூழ்ந்த துளாய் மண்ணு நீள்முடி என் தொல்லை மால் தன்னை வளாவன் கை கூப்பி மதித்து மதித்தாய் போய் நான்கின் மதியார் போய் வீழ மதித்தாய் மதிக்கோள் விடுத்தாய் மதித்தாய் மடுக்கிடந்த மாமுதலை கோல் விடுப்பான் ஆளி விடற்கிரண்டும் போயிரண்டின் வீடு வீடாக்கும் வெற்றி அறியாது மெய்வருத்தி கூடாக்கி நின்றுண்டு கொண்டுழல்வீர் வீடாக்கும் மெய்ப்பொருள்தான் வேதமுதற் பொருள்தான் விண்ணவர்க்கு நற்பொருள்தான் நாராயணன் நாராயணன் என்னை ஆளி நரகத்துச் சேராமல் காக்கும் திருமால் தம் பேரான பேசப் பெறாத பிணச்சமயர் பேசக் கேட்டு ஆசைப்பட்டாழ்வார் பலர் பலதேவர் ஏத்த படி கடந்தான் பாதம் மலர் ஏற விட்டிறைஞ்சி வாழ்த்தவள் வளராகில் மார்க்கண்டன் கண்ட வகையே வரும் கண்டீர் நீர்கண்டன் கண்ட நிலை நிலைமன்னும் என் நெஞ்சும் அந்யா அன்று தேவர் தலைமன்னர் தாமே மாற்றாக பல மன்னர் போர்மாள வெம்கதிரோன் மாயப்பொழில் மறைய தேராளியால் மறைத்தரா மறைத்தாராள் ஆழ நிழல் கீழ் அறநெறியை நால்வருக்கு மேலே யுகத்துரைத்தான் மெய்த்தவத்தோன் ஞாலம் வளர்ந்தானை ஆழி கிடந்தானை ஆள்மேல் வளர்ந்தானை தான் வணங்குமாறு மாறாய தானவனை வள் உகிராள் மார்விரண்டு கூறாக கீரிய கவளரியை வேறாக ஏத்தி இருப்பாரை வெல்லுமே மற்றவரை சாத்தி இருப்பார் தவம் தவம் செய்து நான்முகனால் பெற்ற வரத்தை அவன் செய்த ஆழியாய் அன்றே உவந்தென்மை காப்பாய் நீ காப்பதனை ஆவாய் நீ வைகுந்தம் ஈப்பாயும் எவ்வுயிருக்கும் நீ நீயே உலகெல்லாம் நின்னருளே நிற்பனவும் நீயே தவத்தே ஏவ தேவனும் நீயே எரி சுடரும் ஆழ்வரையும் என்றியும் மண்ட திரு சுடரும் ஆய இவை இவையா பிளவாய் நிறந்தெறி திறந்தெறி காண்ற இவையாய் எரிபட்ட கண்கள் இவையாயேறி எரி பொங்கிக் காட்டும் இமையோர் பெருமான் அரி பொங்கிக் காட்டும் அழகு அழியான் அழகியான் தானே அறிவுருவன் தானே பழகியான் தானே பணிமின் உளவியாய் தான் ஏழ் உலகுக்கும் தன்மைக்கும் தன்மையனே நீலாய் உயிரளிக்கும் வித்து வித்தும் இட வேண்டும் கொள்ளோ விடை அடர்த்த பத்தி உழவன் பழம்புணத்து மெய் தொழுத்தெழுந்த கார்மேகம் அன்ன கா கருமாள்.